அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீபத்தில் வாழைன்னு ஒரு திரைப்படம் ஒன்று வந்தது தமிழ் சினிமாவில். இந்த திரைப்படம் வந்ததுக்கப்புறம் தமிழ் சினிமாவே பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்குது. எதனால் அப்படின்னா இந்த திரைப்படத்தை பார்த்து பல பேர் பார்த்தீங்கன்னா கதறிட்டு கிடக்கானோ. அது யாரெல்லாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆண்ட பரம்பரைகள்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சவனு தான். இவனு தான் அந்த படத்தை பார்த்து இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் என்ன சொல்லுதுன்னா, இந்த படம் அப்படிங்கிறது ஜாதியவாதத்தை மறுபடியும் பார்த்தீங்கன்னா தூண்டி விடுற மாதிரி இந்த படம் அமைஞ்சிருக்குது இந்த படம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு கதறிட்டு கிடக்குது. இன்னொரு குரூப் என்ன பண்ணால், இந்த படம் வந்து சோ தர்மன் அவருடைய எழுத்தாளருடைய திருட்டு கதை தான் இந்த படத்தோட கதை அப்படின்னு மாதிரி கதைட்டு கிடக்கானா. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த சோ தர்மனோட கதையை படித்து பார்த்தையில அவருடைய கதைக்கும் இந்த வாழை படத்தில் வர கதைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லை. இதை தான் பார்த்தீங்கன்னா இந்த தற்கொலைகள் சோ தர்மனோட கதையை படிக்காமலே எவனோ ஒரு தற்கொலை பேட்டி கொடுத்தான்னு சொன்னதுக்காக இது என்னுடைய கதைன்னு சொன்ன நம்பிட்டு இவனும் இந்த வாழை படத்தை வந்து கதையை வந்து திருடி தான் படம் எடுத்துக்கான்னு சொல்லி புலம்பிட்டு கிடக்கானா. உண்மையிலேயே ஒன்றும் அந்த சோ தர்மனோட கதையை படித்து பார்த்தான்னா ஒரு வாட்டி நல்லதுன்னு நினைக்கிறேன். அதாவது இவனெல்லாம் இன்னொன்று என்ன சொல்லலாம்னா, நாங்களாம் அந்த காலத்தில் வந்து கஷ்டம் தான் பட்டோம், செங்கச்சூழில் இருந்தோம், அப்புறம் துணி கடையில் வேலை பார்த்தோம், இந்த மாதிரி நாங்களும் தான் வயல்வெளிலாம் வேலை பார்த்தோம், கஷ்டப்பட்டோம். அதெல்லாம் நாங்கள்லாம் இப்படியே வெளியே சொல்லிட்டு இருக்கோம், இப்படியே படம் எடுக்கோம் அப்படிங்கானோ. அதாவது அவர் வந்து அவர் வாழ்க்கையில் நடந்ததை ஒரு திரைப்படமாக எடுத்திருக்காரு. நீங்கள் தான் ஆண்ட பரம்பரை ஆச்சாடா, ராஜராஜ சோழ பரம்பரை, மன்னாதி மன்ன பரம்பரைனாச்சா, நீங்கள் எப்படா இதெல்லாம் கஷ்டப்பட்டியா கல் உடச்சியா, ஏன் இந்த உங்களுக்கு வேண்டாத வேலை? கேட்டால் இன்னொன்று சொல்லானோ, இதை மாதிரி படங்கள் வந்து ஏற்கனவே நிறைய திரைப்படம் வந்திருக்குது. உதாரணத்துக்கு வாகை சூடவா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படங்கள் உதாரணம் காட்டுறானோ. அதாவது வாகை சூடவாவில் பார்த்தீங்கன்னா எந்த இதில் கதைகள் அமைஞ்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அது இல்லாமல் வாகை சூடவா படத்தெல்லாம் யார் எடுத்தான்னு தெரியும். இந்த மாரிசெல்வராஜ் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை எடுத்ததுக்கே இப்படி கதை எடுத்து கிடக்கானோ இந்த தற்கூரிகள்லாம். அதாவது இன்னொரு குரூப் என்ன சொல்லுதுன்னா, இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் வந்து சமத்துவமாக இருக்குது, ஜாதி யாருமே பார்த்து பழகுறது கிடையாது. ஆனால் இந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு படம் தேவையில்லாத படம், இதில் வந்து ஜாதியவாதத்தை பார்த்தீங்கன்னா ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு படம் கருத்துக்கள்லாம் இருக்குது, வசனங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் ஒன்று கிளம்பியிருக்குது. அதில் முக்கியமான நபர் யாருன்னா நம்ம திருப்பூரை சேர்ந்த ஒரு சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர். அதாவது திருப்பூர் வந்து எவ்வளோ ஒரு புண்ணிய பூமி, எவ்வளோ முக்கியமான ஊர். அந்த ஊரில் தான் பார்த்தீங்கன்னா திருப்பூர் கொடிகாத்த குமரெல்லாம் பிறந்த ஊர். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தற்கொலையும் இருக்க தான் செய்யுது. உண்மையாக நம்மளுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதாவது இந்த திருப்பூர் சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை வச்சு படம் எடுக்கணும், ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒன்றுமே செய்தே கிடையாது. இவன் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் நாங்கள் தான் சொல்கிறானோ. ஆனால் இவனை வருத்தப்படால் பென்ஸு காரு, மெர்சிடஸு, அப்புறம் BMW, ஆடி காரில் தான் வரானோ, பீஸா பர்கர் எடுத்துக்கானோ. ஆனால் கேட்டால் நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டோன்னு சொல்லிட்டு உருட்டிட்டு கிடக்கானுன்னு சொல்றாரு. அதாவது அந்த திருப்பூர் சுப்பிரமணியன்லாம் எவ்வளோ பெரிய வயசில் மூத்தாள், அவரெல்லாம் இப்படி லூசுத்தனமாக பேசலாமா?
அவர் 2024 காலகட்டத்தில் இருந்த மாரி செல்வராஜை பார்த்துட்டு தான் இப்படி உழைச்சிட்டு கிடக்காரு. இதுக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாரி செல்வராஜ் அவர் தெரியுமா? அவர் என்ன நிலைமையில அவர் இருந்தாருன்னு தெரியுமா உங்களுக்கு? கஷ்டப்பட்டாருன்னு. அதைத்தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா படமாக எடுத்து வெளியே கொண்டு வந்திருக்காரு. இந்த திருப்பூர் சுப்பிரமணியன் என்னமோ பார்த்தீங்கன்னா ஜாதியை கொண்டு வர்றாரு. இப்போ யாருமே ஜாதி பார்க்கல தமிழ்நாட்டில் ஆபுங்காரு. அதாவது தமிழ் சினிமாவில் 80-90கள்லாம் ஜாதியை பார்த்து ஆதரிக்கக்கூடிய அளவுக்கும் ஜாதிக்கு பார்த்தீங்கன்னா கொம்பு சீவுற அளவுக்கும் படங்கள்லாம் வந்தது. உதாரணத்துக்கு சின்ன கவுண்டரு, பொட்டு கவுண்டரு, மாப்பிள்ளை கவுண்டரு, நிறைய படம், திருமதி பழனிசாமின்னு இப்படி பல படங்கள் வந்தது. அதுலேயும் ஒரு படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சத்யராஜ்கிட்ட கேட்பார் ஒருத்தர், ஒரு நடிகர், காமெடி நடிகர், நீங்கள் என்ன ஆட்கள் அப்படின்னு கேட்பார். நாங்கள் வந்து கவுண்டர் அப்படிம்பாரு. கவுண்டரில் நீங்கள் என்ன கூட்டம் பாரு, நான் காலாட கூட்டம் அப்படிம்பாரு. இதை வசனமாக வைக்கும்போது அவருக்கு குளுமையாக இருந்தது திருப்பூர் சுப்பிரமணியனுக்கு. இந்த வாழை படத்தில் வந்து அவர் ஏதோ காட்சிகளை பார்த்துட்டு ஜாதி படம்னு அவர் உழைத்து கிடக்காரு. அதாவது வாழை படம் அப்படிங்கிறது மாரி செல்வராஜ் அவருடைய வாழ்க்கையை தழுவி அவர் வந்து வாழ்க்கையில் கஷ்டப்பட்டதை எடுத்து தான் அவர் படமாக வச்சுருக்காரு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நடந்த சம்பவம், அதை தான் அவர் வந்து படமாக எடுத்திருக்காரு. இதுக்கே இவனை வந்து இப்படி கதறு கதறு தானுவா? எவ்வளோ என்ன சொல்ல, நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஜாதி இல்லை ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதாவது இன்றைக்கி ஒரு திமுகவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் எத்தனை தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்காங்கன்னு சொல்லுங்கள். ஒரு பேர் கிடையாது. அது ஏன் தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் படித்து இருக்காங்கன்னா நல்ல பென்சுக்காரில் வரான்னு சொல்லுதீங்களே. சரி, நீங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து பொண்ணுலாம் கொடுக்க வேண்டாம்ப்பா, நீங்கள் ஒரு பொறுப்பாக கொடுக்கணுமா இல்லையா? நீங்கள் இருக்கீங்களா சவுத் இந்தியன் ஃபிலிம் அசோசியேஷனில், அதில் ஒரு தலைவர் போஸ்டிங்காக ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களை உட்கார வைங்களாம் பார்க்கணும், நல்லா படித்த மக்களை. அதில் ஒரு துணைத் தலைவராக உட்கார வைங்களா, அவனுக்கு கீழே நீங்கள் பணியாற்றுங்களாம் பார்க்கும். அதெல்லாம் பணியாற்ற மாட்டானுவா. நீங்கள் அப்படி எத்தனை தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து மேலே அதிகாரியை உட்கார வச்சு நீங்கள் கீழே பணியாற்றுங்க சொல்லுங்கள் பார்க்கும். அதெல்லாம் தமிழ்நாட்டில் ஒன்றும் நடக்க கிடையாது. இவனோட செட்டப் என்னென்னா, தமிழ்நாட்டில் வந்து நம்ம தான் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இப்படியே ஆண்ட பரம்பரையாக இருந்துட்டு இருக்கணும். மற்ற தாழ்த்தப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களாகவே இருக்கணும். தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து முன்னேற்ற முன்னேற்றம்னு நம்ம தான் சொல்லணும் இல்லையா, அவங்களாம் முன்னேறி வரக்கூடாது அப்படின்னு தான் அவங்களுக்கு எண்ணமே. அதனால தான் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள்லேருந்து ஒரு ரஞ்சித்து மார்சல் அவர்லாம் படம் எடுத்தோன்னா இவனால் பொறுக்கவே முடியல, கடந்து கதறு கதன்னு கதறானோ. தமிழ்நாட்டில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஜாதி பார்த்தா பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டை கொடுத்துட்ருக்கானா. ஆனால் அது தெரியாமல் தற்கொலை இன்னும் உளறிட்டு கிடக்குது. இவங்களாம் அந்த ஒரு படத்துக்கே இப்படி கதறு கதறு கதறான்ல. இன்னும் பார்த்தீங்கன்னா மார்சல் படமாக அடுத்தடுத்து வர இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே போய் கதற போகிறான்னு தெரியல. உண்மையிலே கதறி இப்பவுமே செத்துட்டாங்கடா. அடுத்தலாம் படம் வர வரிசைக்காக வந்துட்டு இருக்க போது அப்போ கொஞ்சம் கதறிக்காவது கொஞ்சம் உயிரோடு இருங்க. அதை விட்டு இந்த ஒரு படத்துக்கே கதறி ரொம்ப செத்துறாங்க.